வணக்கம். வீடியோ பார்க்குற நண்பர்கள் அனைவரும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வீடியோ எடுத்து போடுறோம், நம்ம பார்த்துட்டு கடந்து போகாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் தான் நீங்கள் பண்ணும்போது தான் இன்க்ரீஸ் ஆகும். சப்ஸ்கிரைப்ஸ் கம்மியாக இருக்குது, நம்ம ஏன் பண்ணணும்னு நினைக்காதீங்க. ஒன்று பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பல நாள் தேடுதல் வேட்டைக்கு பின் காவல்துறைக்கு தன்னை காட்டிய முக்கிய முக்கிய மிக மிக முக்கிய புள்ளி குற்றவாளி கிடைத்த ரகஸ் ரகசிய தகவலின் அடிப்படையில் சென்னை மத்திய குற்றப்பிரிவு சவுக்கரி அவர்கள் நேற்று கைது செய்யப்பட்டார். மக்களுக்கும் நாட்டுக்கும் குந்த உலகில் அபாகரம் செயலில் ஈடுபட்ட மிகவும் தே மிக தீவிரமாக தேடுதல் வேட்டையின் பின் கிடைத்த மிக பிரியாணி மேயர் அவர் தான் கைது செய்யப்பட்டார். அவர் தான் எப்படி சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? பிரியாணி மேன் கைது செய்யப்பட்டார். யூடியூப் பாருங்க. மிக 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 குற்றவாளி, சமூகத்துக்கு கெடு மிக மிக குற்றவாளிலாம் அல்ல. அவர் நிறைய காணொலிகளை வெளியிட்டிருக்கிறார். அது எல்லாருமே எல்லா பற்றியும் வீடியோக்கள் போட்டிருக்கிறார். எல்லாரை பற்றியும் வீடியோ போட்டிருக்காரு. வறுவல் ரோஸ்ட்டு பொரியலுங்கிற முறையில் எல்லாரையும் விமர்சனம் செய்வார். நல்ல நல்ல விஷயங்களும் எடுத்து வீடியோ போடுவார். நல்ல கேள்விகளையும் கேட்டிருக்கார். தப்பு சுட்டி அக்கறமும் போட்டிருக்கிறார். இன்டைரக்டாகவும் நிறைய வீடியோகளையும் போட்டிருக்கிறார். அந்த வகையில் ஆளும் அரசுக்கு எதிராக நிறையா வீடியோ காணொலிகளையும் பதிவு போட்டுள்ளார். அந்த வகையில் செம்மொழி பூங்காவில் நடைபெற்ற சில அநாகரிக செயல்களை அவர் வீடியோ காணொலியுமே எடுத்து போட்டுவிட்டார். அங்கு தவறான ஆணு பெண்ணும் மக்கள் பயன்படும் சுற்றுலா அது சுற்றுலா தலமான பூங்காவானது தவறான முறையில் பயன்படுத்துகிறார்கள் என்பதை சுட்டிக்காட்டி வீடியோ போட்டிருந்தார். அதை போட்ட வீடியோவை அது அப்படி ஒரு தவறு நடக்குது என்றதென்றால் திருத்த வேண்டியது கட்டுக்குள்ளே கொண்டது அரசானது அந்த வீடியோ வெளியிட்ட அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கைது சென்ற நோக்கத்துடன் ஆதாரங்களை தேடிக்கொண்டிருந்த போது பெண் ஒருவர் புகார் அளித்திருக்காங்க. பெண் வன்மை கொடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும் என்று ஒரு புகார் அளித்த அடிப்படையில் கைது செய்திருக்கிறாங்க. மற்றொன்று என்ன பார்த்தீங்கன்னாக்கா, இவர் நிறைய காணொலிகள் ஆளும் அரசு எதிராக போட்டதுனால திமுக ஐடி விஞ்ஞானதும் நிறைய கா நிறைய வீடியோக்கள் அவர்களை பற்றி இழிவாகவும் கமெண்ட்டுகளையும் போட்டிருந்தவர் படித்து பார்த்தோன்னா அந்த அநியார செல்வங்களுக்கு வந்து தர் தாங்க மனம் தாங்க முடியாமல் தற்கொலை முடிவு எடுக்க எடுக்க போயிட்டார். அதை நேரலை மூலம் வீடியோ போட்டதால் இது மிகவும் ஆபத்தான செயல் என்று இது பிறருக்கு முன்னுதாரணமாக இருக்க அமையும். இதில் பார்த்து யாராவது சின்ன பிள்ளைங்க பெரிய பிள்ளைங்க யாராவது பார்ப்பாங்க, இது மாதிரி யாராவது தற்கொலை எடுப்பாங்க, கண்டிக்க முறையில் அவர் கைது செய்திருக்காங்க. இந்த தூக்கிலிட முயன்ற போது அவர்களோட நண்பர்களோட நேரலையை பார்த்து கொண்டு அவங்க அம்மா தொடர்பு கொண்ட போது அவங்க அம்மா அவர்கள் நேரடி கதவு தட்டி திறக்க சொல்லி அவர் காப்பாற்றி விட்டார்கள். அது உண்மையிலேயே தற்கொலைக்கு தான் முயன்றாரா இல்லை அந்த மாதிரி வீடியோ ஸ்கிரிப்டா அந்த மாதிரி என்னன்னு நமக்கு தெரியல. இருந்தாலும் அந்த மாதிரி வீடியோ போட்டது மிகவும் சரியான கண்டிக்கத்தக்க செயலாக கைது செய்ய சொன்னாங்க. அது ஒரு சரியான போக்கு. ஓகே, சரிங்களா? மன அழுத்த காரணமாக அவர் அந்த மாதிரி தற்கொலை பண்ணுறாருன்னு சொல்லிட்டு கைது பண்ணிட்டாங்க. ஆனால் இது இரண்டு காரணங்கள், இன்னும் தெரியாத காரணங்கள் இருக்கின்றது.
இர்ஃபானுங்கிற ஒரு ஆக்சிடென்ட்டு நடந்திருந்திருக்கும், ஒரு பெண் இறந்து விட்டாங்க, தெரியும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த வீடியோவில் வந்து இவர் என்ன போட்டிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இவர் ஆக்சிடென்ட் பண்ணிட்டாரு, ஆக்சிடென்ட் பண்ணிட்டார், இவர் பண்ணாரா, இவங்க வீட்டில் உள்ளவங்க யார் வண்டி ஓட்டினாங்களோ யார் பண்ணாங்களோ, ஆனால் பண்ணினதை வந்து அதுக்கப்புறம் அரசு கைது நடவடிக்கையே இல்லை, ஒன்றுமே இல்லை. பணம், money is the power, money is the power, பணம் இருக்கிறதுனால தப்பிச்சிட்டாரு, அவங்கள்ட்ட பணத்தை கொடுத்துட்டாரா காவந்து பண்ணிட்டாரு தெரியல, பணம் இருக்கிறவன் தப்பிச்சுக்கிறான், இருக்கிற ஒரு நீதி இல்லாத ஒரு நீதி அப்படிங்கிற காணொலி போட்டிருந்தார். மற்றொன்று, இவங்க ஒய்ஃபுக்கு வந்து சோதனை செஞ்சு ஆண் பிள்ளைய பெண் பிள்ளை சோதனை செஞ்சு துபாயில் போய் செஞ்சு வீடியோ போட்டிருந்தார். இது இந்திய சட்ட சட்டத்துக்கு எதிரானது, இதையும் வீடியோ போட்டிருந்தார், இதையும் போட்டிருந்தார். இதனால இது ஒரு காரணமாக தான் இருக்கக்கூடும். ஆனால் மறைமுகமாக இது ஏன்னா இவர் ஆளுங்கட்சி தொடர்புள்ள உள்ள ஒரு இர்ஃபானு, இதை வந்து நமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு இருப்பான். எப்படி பயன்படுத்துகிறாங்க பார்த்தீங்கன்னாக்கா, இது ஒரு சாதகமாக இருக்கணும், இது ஒரு நமக்கு பழி வாங்கின பொக்கடமாக இருக்கும், நம்ம பேச இவனு பேசக்கூடாது, நம்மளை விமர்சனம் பண்ணிகிட்டே இருக்கிறான், நம்மளுக்கு ஒரு ஆளு அரசு மூலியமாக நமக்கு ஒரு சப்போர்ட் இருக்குது இது மூலியமாக அப்படிங்கிற கோ கோணமும் இருக்கும் அந்த வகையில். ஆனால் ஆனால் அதுக்காக தான் கைது செஞ்சாங்கன்னா தவறான போக்காகிவிடும். ஏன்னா அவர் இர்ஃபான் செய்த தவறு, அதை சுட்டி காட்ட தான் வீடியோ போட்டார், அதற்காக கைது சென்றார் என்றால் மக்கள் கேள்வி கேட்க விட்டுருவாங்க, தவறான போக்கப்படுவாங்க. அது மறைமுகமாக வச்சு தெரியக்கூடாது. கைது செய்ய எண்ணத்தில் இவர்களை கைது செய்திருக்கிறார்கள். கைது செய்து சென்னை மத்திய குற்றப்பிரிவு கைது கைது செய்து பரங்கிமலையில் பதினாலு விசாரணை எடுத்து கைது செய்திருக்காங்க. விசாரணைக்கு பின்னர் இவருக்கு அடைக்கிறாங்களா விடுதலை செய்கிறாங்களான்னு தெரியல. மற்றொரு நேற்று வீடியோ வீடியோவில் பேசி வந்து டைலர் அக்காங்கிறவங்க வந்து அவங்க வந்து போட்டிருந்த ஸ்கேம் அப்படின்ட்டு, அவங்க வந்து டீச்சிங் பண்ணுறாங்க, அதிகமாக அமௌண்ட் வாங்குறாங்க, ஏமாத்துறாங்க அப்படின்னு போட்டிருந்தாரு. அதெல்லாம் அப்படி இல்லை, அவங்க சரியானதாக பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஏட்டுடிங்கிறவர் அந்த விழா விழா விளக்கம் கொடுத்திருந்தாரு. அதனால் இவர் செய்த தப்பா அப்படிங்கிற மன உளைச்சல்கள் பட்டப்பட்டாரோ அப்படிங்கிற காரணமும் மன அழுத்தமும் காரணமாகவும் நமக்கு அசிங்கமாக போயிடுச்சு அவங்க மனத்தை காரணமாக இருக்கலாம். ஆனால் அந்த டெய்லர் அக்காங்கிறவரோட அப்போ திமுக அமௌண்ட் கவுன்சிலராம், அதனால் அது ஒரு காரணமாக இருக்கும். இவன் நம்ம கட்சியில் இருக்கிறோம், நம்ம ஆளுங்க அரசில் இருக்கிறோம், நம்மளே வந்து விமர்சனம் பண்ணுறாங்க அப்படிங்கிற இவன் ஏதாவது செய்ய வேண்டுங்கிறதுனால காரணம் தேடி கொண்டு என்று கொண்டு போகிறது தான் இந்த இந்த செம்மொழி பூங்கா. அது ஒரு அது அதுக்காகலாம் கைது செய்ய முடியாது. ஏன்னா அதுக்காக கைது செஞ்சாங்கன்னா அது உள்ள குற்றத்தை தான் அனாயாச செய்து விடுத்து போய் விடுத்து போட்டிருந்தாங்க, அதுக்காக கைது செய்ய முடியாது அல்லவா? அது தற்கொலை, அந்த பெண் அவதூறு, இது மாதிரி சம்பந்தங்களை காரணம் தேடி அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர்களுக்கு ஆளுங்க அரசுகளான அரசுகளுக்கு எதிராக எந்த பதிவையும் எந்த கேள்விகளையும் விமர்சனங்களையும் யாரும் வைத்துவிடக்கூடாது. கேள்விகள் விமர்சனம் வைத்தா என்ன குறைஞ்சிட போகுது உங்களுக்கு? தவறாக இருந்தால் சரி பண்ணுங்க, அறிவுரை வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டியதானே. எதையுமே பேசக்கூடாதுன்னா அது இதுக்கு அள மக்களாக தேர்ந்தெடுக்கக்கூடிய அரசு தானே, சுரைகளை சுட்டி காட்டுறது தானே அரசு. தப்பு செஞ்சாலும் தவறு செஞ்சாலும் மக்களை கடந்து கடந்து எப்படி போவாங்க? அப்படி தப்பு சுட்டி காட்டுறதுதானே மக்கள் கடமை. நீ தப்புன்னு உங்களுக்கு தெரியாது. ஏன்னா ஆளு அரசில் இருக்கிறதுனா நீங்கள் செய்கிறதெல்லாம் உங்களுக்கு தேவைக்கு சாதகமாக இருந்தால் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அந்த மக்களுக்கு பாதிப்பாக இருக்கிறப்ப விமர்சனம் வரத வரதானே செய்யும்.
இது போல சவுக்கு சங்கர் அவர்கள் அவர் வந்து அவங்க ஆளுநர் அரசுக்காக நிறைய எடுத்து வீடியோ போட்டிருந்தாரு. அவர் சில கருத்துக்களை வந்து தவறாக தான் பதி பதிவிட்டிருந்தார் பதிவிட்டிருக்காரு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்காக அவர் கைது செய்திருக்காங்க, நடவடிக்கை எடுக்கிறாங்க, ஓகே. ஆனால் நிறைய விஷயங்கள் ஆளுநர் அரசு எதிராக அவர் நிறைய போட்டதுனால இது மக்கள் மத்தியில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்துள்ளது. ஆளும் அரசுக்கு எதிராக அதுக்கு கைது செய்ய வேண்டும் என்று குண்டர் சட்டத்தை கைது செய்தாங்க. என் குண்டர் சட்டம் எதுக்கு செய்ய சொன்ன குண்டர் சட்டங்கன்னாவே ஐயோ படும்பாவி, கொலை குற்றவாளி, தீவிர இவனா மிகவும் ஆபத்து, இவனை இருக்கக்கூடாது, இப்படி எப்படியாச்சும் அடக்க வேண்டும் அப்படிங்கிறவங்க குண்டர் சட்டம் பாஞ்சு அடக்க செய் அடக்க அடக்குமுறை செய்வாங்க. இப்போ எதுக்கு எடுத்தாலும் குண்டர் சட்டம் குண்டர் விவசாயிகள் போடுற குண்டர் சட்டம், செல்லடிக்கு எதிராக போன குண்டர் சட்டம், எ எதுக்கு போனால் குண்டர் சட்டம். குண்டர் சட்டத்தை தவறாக பயன்படுத்துகிறார்கள். இந்த குண்டர் சட்டத்தை பயன்படுத்துனாக்கா ஒரு ஆண்டுக்கு ஆறு மாதத்துக்கு எந்த ஒன்றும் பண்ண முடியாது, உள்ளே தான் இருக்கணும், அது நீதி விசாரணை போயிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. விசாரணை போயிட்டு இருந்தாலும் ஒருத்தன் சும்மா உள்ளே பிடிச்சி போட்டு அதை விசாரணைங்கிறப்ப இத்தனை நாள் இருக்கிறானுங்களோ அதுக்கே பா இத்தனை வருஷம் பாதிப்படைகிறாங்களோ ஜெயிலில் இருந்து, அதுக்கு யார் காரணம்? தவறான குண்டர் சட்டம் பண்ண அவங்க மேலே தான் திருப்பி த தண்டனை போட்டால் இந்த மாதிரி குற்றங்கள் நடக்காது. இதுமாதிரி யாரும் கேஸ் போட மாட்டாங்க. இதேமாதிரி எதிர்க்க தெரிவித்துகளை அடக்குமுறை செய்து கொண்டு வருகிறார்கள். இதை மக்களாகிய நீங்கள் தான் பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும். யாருமே தவறு, யார் தவறு எப்படி விழித்து கொள்ள வேண்டும். நன்றி.